வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட வருவார் யாரும் இல்லை. யாராவது மரித்து போனா கூட வருவாங்களா? நானும் கூட சேர்ந்து சாகுறேன் அப்படின்னு யாராவது வந்து வருவாங்களா? வரமாட்டாங்க. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனார் கூட வருவார் யாரும் இல்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இந்த உலகத்துல பொன்னோ பொருளோ நாம கட்டி வைத்திருக்கிற வீடோ நம்முடைய நிலங்களோ இவைகள் நிரந்தரமானவைகள் அல்ல. ஒரு நாளிலே யாராயிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, மரணம் சந்திக்கிற பொழுது எல்லாவற்றையும் விட்டு விட்டு தான் போக வேண்டும். அதனாலதான் வேத வசனம் சொல்லுகிறது, இந்த உலகம் மாயை, இந்த உலகத்தின் வாழ்க்கை மாயை என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆகையினால மாயையான உலகத்துல வாழ்கிற நாம் மெய்யான தெய்வமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொள்ள வேண்டும். அவர் நமக்கு தருகிற ஆசீர்வாதம், நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களிலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த பூமியில நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று யாருமே சொன்னதில்லை. ஆனால் இயேசு மாத்திரம்தான் சொல்லியிருக்கிறார். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், அவனுக்கு நான் நித்திய வாழ்வை கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே இயேசுவை விசுவாசியுங்கள். இயேசு உங்களுக்கு நித்திய வாழ்வை தருவார், நித்திய வாழ்வை தருவார், பரலோக வாழ்வை தருவார், பரலோக ராஜ்யத்தை உங்களுக்கு தருவார், சொர்க்க ராஜ்யத்தை தருவார். இந்த பூமியில நாம இன்னைக்கு உண்டாக்கி வைத்திருக்கிற எல்லாமே ஒரு நாளில அழிந்து போகும். வேத வசனம் சொல்லுகிறது, இந்த பூமியும் பூமியில் இருக்கிற கிரியைகள் எல்லாம் அழிந்து போகும் என்பதாக. ஒரு நாளிலே வானத்திலிருந்து அக்கினியும் கந்தகமும் விழும். அப்பொழுது இந்த பூமியில் இருக்கிற எல்லா கிரியைகளும் அப்படியே அழிந்து போய்விடும். ஆனால் நமக்குள் இருக்கிற ஆத்துமாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆத்துமாதான் நித்திய நித்தியமாக பரலோகத்துல தங்க போகிறது. ஆகையினால இந்த ஆத்துமாவை பாதுகாக்க இயேசு இந்த பூமியில பிறந்தார். இந்த ஆத்துமாவுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக இயேசு 2000 வருடங்களுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். அவர்தான் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவிடத்துல வரான். இன்றைக்கு நித்திய ஜீவன், நிரந்தரமான ஒரு பரலோக வாழ்க்கை நமக்கு வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் தர முடியும். ஆகையினால இயேசுவை உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று நீங்க உங்க இருதயத்துல ஜெபம் பண்ணுங்க. அப்பொழுது இயேசு பாவத்தை மன்னித்து உங்களுக்கு பரலோக வாழ்க்கையை தருவார். இந்த பூமி வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது. இந்த பூமியில நான் அதிகபட்சமாக 70, 80, 100 வருஷம் தான் வாழலாம். ஆனா பரலோக வாழ்க்கை என்பது அப்படி கிடையாது. நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை. அங்கே ஒரு அழிவு என்பதே கிடையாது, மரணம் என்பதே கிடையாது. மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை தருவதற்கு இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். அவர்தான் சொல்றார், நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்துல வாருங்கள், என்னிடத்துல வாருங்கள் என்று இயேசு அழைக்கிறார். இயேசு உங்க எல்லாரையும் வந்து அழைக்கிறார், என்னிடத்துல வாருங்கள் என்று அழைக்கிறார். ஆகையினால நீங்க இயேசுவிடத்துல வாங்க. இயேசுவிடத்துல வந்து ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கப்பான்னு கூப்பிடுங்க. நிச்சயமாகவே இயேசு பாவத்தை மன்னிச்சு சொர்க்க வாழ்க்கையை தருவார். இயேசுவால மாத்திரம்தான் சொர்க்க வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க முடியும். வேற ஒருத்தரும் வந்து சொர்க்க வாழ்க்கைய தர முடியாது. ஏன்னா சொர்க்க வாழ்க்கை நமக்கு கொடுப்பதற்காகத்தான் இயேசு அவ்வளோ பாடுகளையும் சிலுவையில பட்டார். கடைசியில ஜீவனையே விட்டார். அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு அழைக்கிறார். ஆகையினால இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கப்பா நீ சொன்னீங்க அப்படின்னா பாவத்தை மன்னித்து இயேசு வாழ்வு தருவார், சொர்க்க வாழ்க்கை தருவார். சொர்க்கம் என்பது தங்கமயமானது. சொர்க்கம் என்பது கண்ணீர் கிடையாது, வேதனை கிடையாது, அழுகை கிடையாது, துயரம் கிடையாது. சந்தோஷமான இடம். அங்க தங்கமயமான இடம். அது தங்கத்துல வீடுகள் கட்டப்பட்டிருக்கும், தெருக்கள் எல்லாம் தங்கமா இருக்கும். அந்த இடத்தை ஏசப்பா தரேன்னு சொல்றார். அதனால அந்த இயேசுவை நீங்க சொந்த ரட்சகராக உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு இல்லை அப்படின்னா அடுத்தது நரகத்துக்கு தான் போகணும். நரகம் ரொம்ப மோசமானது. அக்கினி கடல் எரிந்து கொண்டே இருக்கும். நம்ம பாவம் மன்னிக்கப்படாம இருந்தா நம்மளை தூக்கி நரகத்துல போட்டுருவாங்க.
நம்ம பாவத்தை மன்னிப்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமியில அவர் அவதரித்தார். நமக்காகத்தான் அவதரித்தார். உங்களுக்காகத்தான் இயேசு இந்த பூமியில பிறந்தார். உங்களுக்காகத்தான் இயேசு இந்த பூமியில சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். ஆகையினாலே அந்த இயேசுவை நாம விசுவாசிப்போம் என்றால், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த அந்த இயேசுவை நம்ம இருதயத்துல, நம்ம வாழ்க்கையில, குடும்பத்துல ஏற்றுக்கொள்ளுவோம் என்றால், அந்த இயேசு பாவத்தை மன்னிச்சு தங்கமயமான சொர்க்கத்திற்கு கொண்டு போவார். நம்ம அந்த இயேசுவை இந்த பூமியில வாழ்கிற நாட்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், பாவ மன்னிப்பு நிச்சயம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், நாம பரலோகத்திற்கு போக முடியாது, நரகத்துக்கு தான் போகணும். அதனால்தான் இன்னைக்கு நாங்க உங்களுக்கு சொல்றோம், நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுவை உங்கள் உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் இயேசு உங்க பாவத்தை மன்னிச்சு சொர்க்க வாழ்க்கையை தருவார். இந்த பூமியிலேயே நீங்க ஆசீர்வாதமாக சுகத்தோடு கூட வாழலாம். இப்படிப்பட்ட சத்தியம் எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டது. அந்த சத்தியத்தை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தேன். இயேசு என் பாவத்தை மன்னிச்சார். எனக்கு வியாதி வந்தது. அந்த நேரத்துல ஏசப்பான்னு கூப்பிட்டேன். ஏசப்பா என் அருகாமையில வந்து என்னை தொட்டார், சுகமாக்கினார், என்னை வாழ வைத்தார். அதனால்தான் உங்களுக்கு சொல்றோம், நீங்களும் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசு இயேசுங்கிற அந்த வார்த்தையை நோக்கி கூப்பிடுங்க. பரிபூர்ண சுகத்தை ஏசப்பா உங்களுக்கு தருவார். இயேசுவே பாவத்தை மன்னியும்னு சொல்லுங்க. பாவத்தை மன்னிச்சு உங்களுக்கு வாழ்வு தருவார். இந்த பூமியிலேயும் வாழ வைப்பார், பரலோகத்திலையும் நித்திய நித்தியமாய் வாழ வைப்பார். இரட்டத்தனையான ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஆகையினால இயேசு என்கிற அந்த நாமத்திற்கு நீங்க முதலிடம் கொடுத்து அவரை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாகவே இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். நீங்க என்னோடு கூட இணைந்து இந்த ஜெபத்துல கலந்து கொள்வீர்கள் என்றால் நிச்சயமாகவே ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இன்னைக்கு தருவார். பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காய் நன்றி. ஏசப்பா, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவர் மீதும் உங்களுடைய பாவ மன்னிப்பு கொடுக்கிற கரம் இறங்கட்டும்ப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மனிதர்களுடைய, எல்லா மக்களுடைய பாவங்களை மன்னித்து பரலோகத்தின் வாழ்க்கைக்கு நேராக அந்த ஒவ்வொருவரையும் திருப்புங்கப்பா. ஆசீர்வதிங்க. இந்த தெருவில் இருக்கிற, ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்க. அப்படி செய்கிறதற்காக ஏசப்பா உமக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார்.
உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.